வட்டி என்பது இஸ்லாத்துக்கு தடுக்கப்பட்ட காரியம். அல்லாஹ்வுடன் போர் செய்வதற்கான சமமான குற்றம் இருக்கும் போது அந்த வட்டியை இறையத்துக்களை கணக்குல கொள்ளாம பணத்தாசையில வாங்குறான். இந்த பணத்தாசை என்பது இறைவனின் நேசத்தை விட்டு திசை திருப்புகிறது என்று சொன்னார்கள். இது போன்ற அழகான வாதங்களையும் சொன்னார்கள். பொருளாதாரத்தின் மீதுள்ள ஆசையில் தான் இறை நேசத்தை மறந்துவிட்டு அல்லாஹ்வுக்கு எதிரான காரியத்தை செய்கிறாங்க என்று நான் முக்கியமான ஆதாரங்கள் எல்லாம் ஆழமா சொல்லி பாய்ஸ் அவர்கள் எடுத்து வச்சிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். எதிரணியிலிருந்து பாசமே இறை நேசத்தை விட்டு பெரிதும் தடுக்கிறது என்ற அணியிலிருந்து சகோதரி தௌலத் அவர்கள் எப்படி மறுக்கிறாங்கன்னு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இறைநேசத்தை விட்டு பெரிதும் திசை திருப்புவது பாசம்தான் என்ற வாதத்தை வைப்பதற்காக நான் வந்துள்ளேன். நடுவர் அவர்களே, நீங்களே சொன்னீங்க, மனிதன் பாசத்தின் காரணமாக இறைநேசத்தை விட்டு செல்கிறான் என்று சொன்னீங்க. இரண்டாவது, நம்ம சகோதரர் கூட சொன்னாரே, பணம் 10ம் செய்யும், பாசம் 10,000ம் செய்யுங்க. பணம் 10 தான் செய்யும், பாசம் என்பது 10,000 செய்யும். அதை மறந்துடக்கூடாது. திருமறையில் அல்லாஹ் அழகாக கூறுகிறான், ஒரு மனிதன் பாசத்தின் காரணமாக எப்படிப்பட்ட நிலைக்கு செல்கிறான். திருமறையில யூசுப் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், இஸ் காலு லா யூசுஃபு வ அஹூஹு அஹப்பு இலா அபீனா. யூசுப் நபியுடைய சகோதரர்கள் சொல்றாங்க, நம்முடைய தகப்பனார் யாகூப் இருக்கிறாங்களே, அவர் யூசுப்பை அதிகமாக நேசிக்கிறார், அவர் மீது அதிக பாசம் கொண்டவராக இருக்கிறார் சொல்லிவிட்டு கூறுகிறார். தெளிவான வழிகேட்டில் இருக்கிறார் நம்ம அத்தா. பாசத்தின் காரணமாக சொல்றாங்க எங்க அத்தா. அந்த பாசத்துடைய விளைவு என்னாச்சு? தன்னுடைய சகோதரன் சிறு வயது சகோதரியை கொண்டு போய் பாலாங்கிணத்துல தள்ளினாங்க. எதுக்காக அந்த பச்சை புள்ளைய போய் தள்ளினாங்க? பணத்துக்காக செய்தார்களா, பாசத்துக்காக செய்தார்களா? அப்போ ஒரு மனிதன் பாசத்துக்காக எந்த நிலைக்கு வேணாலும் செல்வான், எதை வேண்டுமானால் செய்வான் என்பதற்கு திருமறையில் சொல்லக்கூடிய ஆதாரத்தை நான் சமர்ப்பிக்கிறேன். நடுவர் அவர்களே, அடுத்ததா நடைமுறை வாழ்க்கையிலே உதாரணத்திற்கு திருமணத்தின் மூலமாக வழி கேட்டு போகிறார்கள். எப்படி வழி கேட்டு போறாங்க? நபி அவர்கள் எப்படி திருமணம் செய்ய சொன்னாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் திருமணத்தை குறித்து நமக்கு சொல்லி காட்டுறாங்க. திருமணம் நமது வழிமுறை, நமது சுன்னத்தாகும். நபி அவர்கள் எப்படி திருமணம் செய்தார்களோ, எப்படி திருமணம் செய்ய சொன்னார்களோ அப்படியே திருமணம் செய்யணும்.
நம்ம சமுதாயத்துல அப்படியா நடக்குது? நபி வழி திருமணம்னாலே ஆச்சரியமா பாக்குறாங்க. என்னது நபி வழி திருமணமா அப்படின்னு கேக்குறாங்க. அவங்களுக்கு நபி வழி திருமணம்னாலே பயமா இருக்கு. நம்ம சமுதாயத்தில் நடக்கிற திருமணத்தை பாருங்க. வரதட்சணை திருமணம் தான் நிறைய நடந்து கொண்டிருக்கு. அதுக்கு சொல்லக்கூடிய காரணம் என்ன? வரதட்சணை வாங்குவதற்கு சொல்லக்கூடிய காரணம் என்ன? என் பிள்ளைக்காக தான் வாங்குறேன், என் பிள்ளை நாளைக்கு யாருக்கிட்டையும் கையேந்தி நின்ற கூடாது, அதுக்கு அடுத்த வீட்டு பிள்ளை கிட்ட இருந்த காசை புடுங்குறாங்க. அப்ப வரதட்சணை வாங்கக்கூடிய காரணம் என்ன? பணமா? தன் குடும்பத்தான் மீதுள்ள பாசம்தான். வரதட்சணை கொடுக்கிறவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன? ஒரு வீட்டுக்கு வாழ போற என் பொண்ணு என்ன கொண்டு வந்தேன்னு கேட்டுடக்கூடாதுல, அதுக்கு தான் கொடுக்கிறோம். அப்போ அவங்களுக்கு குர்ஆன்ல சொன்னது ஞாபகம் வரமாட்டேங்குது. குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நீங்கள் மனம் முடிக்கக்கூடிய மணப்பெண்ணுக்கு மகர் கொடுத்து திருமணம் செய்யுங்கள், ஆனா என் பிள்ளை நல்லா இருக்கணும் என்று சொல்லி திருக்குர்ஆன் வசனத்திற்கு மாற்றமாக இவர்கள் திருமணம் செய்கிறார்களே. அப்போ இறைநேசத்தை விட்டு திசை திருப்புவது இங்கு பணமாக இருக்குதா அல்லது பாசமாக இருக்குதா? பாசத்தின் காரணமாகத்தான் இந்த பாவத்தை எல்லாம் செய்து கொண்டிருக்கார்கள். வரதட்சணை திருமணத்துக்கு போனா சொல்லக்கூடிய காரணத்தை கேளுங்க, தெரியும் அவங்களுக்கு தப்புதான் இருந்தாலும் எங்க அக்கா மகள் கல்யாணம், அண்ணன் கல்யாணம், மாமா கல்யாணம் என்று குடும்ப உறவு தான் கொண்டு வராங்க. வரதட்சணை கல்யாணத்துக்கு போனா 10,000 ரூபாய் பணம் கிடைக்கும்னா போறாங்க. அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் செவியுற்றால் அல்லாஹ்வுடைய வசனங்களை மறுக்கக்கூடியதாகவோ கேலி செய்யதாகவோ அமைந்திருந்தால் அதில் கலந்து கொள்ளாதீர்கள். அந்த சபையில் நடைபெற நிகழ்வு எடுத்து பார்த்தா எல்லா வித அனாச்சாரம் திருமணத்துல நடக்குது. திருமறை குர்ஆனுக்கு எதிராக செயல்படக்கூடிய காரணத்தை பார்க்கிறோம். எதுவாக இருக்குது? பாசம்தான் இறைநேசத்தை விட்டு பெரிதும் திசை திருப்புவது பாசம்தான் என்று ஆழமாக கூறி என் உரையை முடிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சகோதரி தௌலத் அவர்கள் பாசம் தான் முடிச்சிருக்காங்க, நிறைய ஆதாரங்களையும் முடிச்சிருக்காங்க. இப்போ வரதட்சணை, திருமணம் இது போன்ற திருமணத்தில் நடக்கக்கூடிய அனாச்சாரங்கள் இதுக்கெல்லாம் காரணம் உறவுகளாக இருக்குது. சொந்த பந்தத்தை காரணம் காட்டிதான் ரசூலுல்லாவின் வழிமுறைகளை மீறுகிறார். இவர் மிக அழுத்தமாக எதை பதிவு வைக்கிறார்னா, காசெல்லாம் நோக்கம் கிடையாது, பாசம் தான். யாரின் மீது பாசம்? முன்னோர்களின் மீது உள்ள பாசம். இறை நேசத்தை விட்டு இந்த முன்னோர்கள் மீது உள்ள பாசம் தான் இறை நேசத்தை தடுத்து நிறுத்தி விடுகிறது என்பதை சகோதரி தௌலத் அவர்கள் பதிவு வைத்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக எதிரணியிலிருந்து பணம் தான் இறை நேசத்தை விட்டு திசை திருப்புகிறது. தங்கள் தரப்பின் வாதங்களையும் இப்போது சகோதரி அவர்கள் முன்வைப்பார்கள் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, என்னுடைய தலைப்பு பணமே இறைநேசத்தை விட்டு திசை திருப்புகிறது என்று என் வாதத்தை தொடங்குகிறேன். எங்களுடைய முதல் தரப்பு வாதி சகோதரி ஃபாயிசா எவ்வளவு ஆழமாக பணம் என்பது மனிதனை எவ்வளவு தூரம் இறைநேசத்தை விட்டு தூரப்படுத்துகிறது என்பதை தெளிவாக சொன்னாங்க. அதுக்கடுத்து நீங்க நல்லா பார்க்கணும், உலக ரீதியாக இந்த பணம் எப்படியெல்லாம் திசை திருப்புகிறதோ, பணம் சம்பாதிக்கணும், வசதியா இருக்கணும், இப்படிலாம் நினைக்கிறாங்களா இல்லையா? இப்படி நினைக்கிறது வேற, இதுக்காக வேண்டி இறைவனுடைய நேசத்தை விட்டு விட்டு போறாங்கள. அதை தாண்டி ஒருத்தன் வியாபாரம் பார்க்கும்போது பொய் சொல்றது தப்புதான், கெட்டு போன பொருளை வித்து லாபம் சம்பாதிப்பது தவறுதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா மார்க்கத்தையே வியாபார சரக்காதான் மாத்தலாமா? அது எவ்வளவு பெரிய அபாய காரியம். பணத்தை வச்சு சொர்க்கத்துக்கு போலாம், ஆனா அதே பணம் இறை நேசத்தை விட்டு நம்மளை அப்புறப்படுத்துறது கவனிக்கணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில அல்லாஹ்வின் மார்க்கத்தையே கடிச்ச மாதிரி இறைவனின் நேசத்திற்காக வட்டி வாங்குறான், பொய் சொல்றான், ஏமாத்துறான், இதெல்லாம் பார்த்தோம். கடைசியில அல்லாஹ்வின் மார்க்கத்தையே பலிகாடாக்கிட்டான். இதெல்லாம் கொஞ்சமாவது அடுக்குமா நடுவர் அவர்களே? அதாவது சுந்தர சுபான மௌலுத் என்ற தமிழாக்கம் ஒன்று இருக்கிறது. எந்த தைரியத்துல தமிழாக்கம் வெளியிட்டான்னு தெரியல. அதுல பக்கம் 13ல கடந்த காலத்துல சூஃபி சாஃபிமார்கள் இருந்தாங்கல்ல, அவங்க வந்து ஒரு ராஜா கிட்ட மௌலுத் ஓதுறாங்க. சாதாரண ஏப்ப சாப்ப வீட்டுல மௌலுத் ஓத வந்தாலே ஆண்டியாக்கி விடுறாங்க. இதுவே ஒரு ஏழை வீட்டிற்கு மௌலுத் ஓத வராங்க, உங்களுக்கு மல்லிகை பூவால வீடு முழுக்க அலங்காரம் இருக்கணும். கல்யாண வீட்டிற்கு வரீங்களா இல்ல மவுத் வீட்டிற்கு வரீங்களா? இதுவே ஒரு மன்னர் கிட்டனா பாருங்க, லிஸ்ட் எவ்வளவு பெருசா இருக்குன்னு. அம்பானி வீட்டு திருமணமே தோத்துரும். அம்பானி வீட்டு கல்யாணம் மாதிரிதான். இன்னும் கேளுங்க, அவங்க மௌலுத் ஓதும் போது என்ன தெரியுமா இருக்கணும்? குர்ஆன் ஹதீஸ்லாம் இருக்க கூடாதான், 5000 ஆட்டுத்தலைகள் தான் இருக்கணுமா. அந்த லிஸ்ட்ல சுட்டு தானே கொண்டு வரணும்னு இருக்குமே. ஆமா, சுட்டு சுட்டு தான் எடுத்து போவாங்க, காசு கொடுத்தா எடுத்து போவாங்க. 10,000 பொரித்த கோழிகள் தான் கேக்குற, 1000 பேரே வரட்டுமே, ஒரு ஆள் என்ன 10 தலையா சாப்பிடுவாரு, அப்ப பாக்கி ஆட்டு தலைகள் இருக்குமே. அப்புறம் பாருங்க, 1,00,000 வெண்ணெயில பொரித்த பலகாரங்கள். எண்ணெயில பொரிக்க கூடாதா, வெண்ணெயில தான் பொரிக்கணுமா? அப்படியே வாயில வச்சோனையே கரைஞ்சிடணுமா? இது எல்லாமே இறைவனுடைய நேசத்திற்காகன்னு சொல்லி பணத்தை இடுவதற்கு. இது அல்லாஹ்வின் தூதர் காட்டிய வழிமுறையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல 3 நாள் தொடர்ச்சியா அடுப்பே எரிஞ்சது இல்லைன்னு சொல்றாங்க. இவங்க உட்கார்ந்துட்டு 1,00,000 வெண்ணெயில பொரித்த பலகாரங்கள் கேக்குறாங்க. என்னது இது? இது மாதிரி இன்னைக்கு ஓதுக்கு கூப்பிடுறாங்கன்னு சொல்ல வரான் போல.
இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். சுகர் பேஷண்ட்லாம் மவுலுத் ஓதக்கூடாது, 30,000 அல்வா தட்டைகள் வச்சா நான் மவுலுத் ஓத வரேன்னு சொல்றாங்க. யாருமே ஓதக்கூடாது, அது என்ன சுகர் பேஷண்ட் மட்டும் ஓதக்கூடாது? ஏன் நான் சுகர் பேஷண்ட் சொன்னேன் தெரியுமா? மவுலுத் ஓதுறவங்க எல்லாருமே வயது முதிர்ந்தவர்களா தானே இருக்காங்க. இதுக்கு என்ன செய்வாராம் அந்த மன்னர்? ஒரு ஒரு வருஷம் 3 லட்சம் ரூபாய் செலவு பண்ணுவாரா? நான் சொல்றது அப்பைக்கு, இன்னைக்கெல்லாம் இப்படி வச்சா என்ன ஆகும்? அதுக்குதான் சொன்னேன் அம்பானி வீட்டு திருமணமே தோத்துரும்னு. இன்னும் கேளுங்க, முழுக்க முழுக்க இவர்கள் இந்த ஆட்டு தலையா இருக்கட்டும், கோழி தலையா இருக்கட்டும், எதுவா வேணா இருக்கட்டும், 100% தங்கள் வருமானத்திற்காகவும் பணத்திற்காகவும் மட்டும்தானே செய்யறாங்க. நான் இன்னும் அழுத்தமா சொல்றேன், இப்ப அவங்க திருமணத்திற்கு போறாங்கன்னு சொல்றாங்களே, திருமணத்திற்கு போறது எதற்கு? பிள்ளை நல்லா இருக்கணும் வரதட்சணை கொடுக்குறாங்க, கொடுக்குறேன்னு சொல்றாங்களே, பிள்ளை ஆசைப்பட்டா எல்லாமே செய்வாங்க. பிள்ளை விஷப்படம் கேட்கிறான்னு வாங்கி கொடுப்பாங்களா? நான் கேட்கிறேன், அது பாசம் கிடையாது, போலி வேஷம். பண பையன் பெயரை சொல்லி வரதட்சணை வாங்குறது காசு கசக்கவா செய்யும் நடுவர் அவர்களே. ஆனா அந்த பணத்தை வாங்கி அதை கூட என்ன செய்யறாங்க, காசு தனக்கு தான் இருக்கணும்னு முழுக்க முழுக்க இந்த வரதட்சணை மோத்தினால்தான் வருது. குடுக்கறவன் பாசத்தினால குடுக்கல, குடுக்கலன்னா ஒரு வழி ஆக்கிடுவான்ல. அந்த பயம் தான் முழுக்க முழுக்க மனுஷனை வந்து நாசப்படுத்துது. இந்த பணம் உலக விஷயத்தில் மட்டுமல்ல, மார்க்க விஷயத்திலும் கெடுத்து இறைவனுடைய நேசத்தை விட்டு சாதாரண மக்களை மட்டுமல்ல ஆலிம் சாக்களையும் சேர்த்து தூரப்படுத்துகிறது என்றதை ஆணித்தரமாக கூறுகிறேன். அந்த கஃபாரு ஹத்தாய வல் துனுபில் மூபித்தார், தவறுகளை அந்த கஃபாருல் ஹத்தாய வல் துனுபில் மூபிதாத், தவறுகளை மன்னிப்பது தாங்கள்ரோ, அழிவேற்படுத்தும் பாவங்களை மன்னிப்பது தாங்கள்ரோ. மௌனத்துக்கு எதிரான குர்ஆன் வசனங்கள். எங்கள் இறைவா, எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக, எங்கள் தவறுகளை எங்களை விட்டு அழிப்பாயாக, எங்களை நல்லோரிடம் கைப்பற்றுவாயாக. மௌனத்துக்கு எதிரான நபிகளாரின் பொன்மொழிகள். மரியமின் மகன் ஈசாவை அளவுக்கு மீறி புகழ்ந்து இறைவன் நிலைக்கு உயர்த்தி விட்டதை போல் நீங்கள் என்னை உயர்த்தி விடாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ், நூல் புகாரி 3445. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்றோம்னு இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கைக்கு முரணாக அமைந்துள்ளது. மௌனத்தை ஓதி வயிறு வளர்க்கும் இந்த மௌலவிகள் பாசத்திற்காகவா ஓதுறாங்க, பணத்திற்காக மட்டும்தானே ஓதுறாங்க. இப்ப இந்த பணம் தான் இறை நேசத்தை விட்டு பெரிதும் திசை திருப்புகிறது என்று ஆழமாக கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சகோதரி இணைய அவர்கள் பணம் தான் இறைநேசத்தை விட்டு திசை திரும்புகிறது என்ற வாதத்தை நிறைய ஆதாரங்களை முன்வைத்து எடுத்து வச்சிருக்காங்க. மௌலூ கிதாப்ல இருந்து ஆதாரங்களை காட்டியிருக்காங்க. என்ன எடுத்திருக்காங்க? 8000 ஆடு தலை கோழி தலை தட்டுல வச்சு அடுக்கணுமா? அப்போ இதுல வர முன்னோர் பாசம் இல்ல, இவர்களுக்கு பொருளாதார ஆசைதான் இருக்கிறதோ அவர்களுடைய கிதாப்ல இருந்து தெரிஞ்சுக்க முடியுதுன்னு அவர்களின் வாதத்தை எடுத்து வச்சிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக தங்களோட அணி பாசம் தான், நீங்க என்ன சொன்னாலும் சரி இது அடிப்படையிலும் பாசம் தான் இருக்கிறது என்ற அடிப்படையில் சகோதரி சுமையா அவர்கள் தன் வாதங்களை இப்போது முன்வைப்பார்கள் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைநேசத்தை விட்டு பெரிதும் திசை திருப்புவது பணமா பாசமா என்ற தலைப்பின் வாதங்களை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள். அதுல எங்கள் அணியின் சார்பாக இறைநேசத்தை விட்டு மனிதர்களை அகல பாதாளத்தில் தள்ளுவது, நரக நெருப்பிற்கு இரையாக்குவது பாசம்தான் என்ற வாதத்தை ஆணித்தரமாக நிறுவ வந்திருக்கிறோம். முதலில் அடிப்படையான விஷயத்தை புரிய வேண்டும். பணம் என்பது அது ஒரு மெட்டீரியல் சார்ந்தது. பிறக்கும் போதே மனிதன் பணத்தோடு பிறக்கவில்லை, மரணிக்க போது பணத்தோடு மரணிக்கவில்லை. பாசம் என்பது உள்ளம் சார்ந்த விஷயம். இயற்கையாகவே அல்லாஹ் மனிதர்களுக்கு இந்த பாசத்தை பின்னி பிணைந்திருக்கிறான். பணம் இருப்பவனுக்கும் பாசம் உண்டு, இல்லாதவனுக்கும் பாசம் உண்டு. பசி இருப்பவனுக்கும் பாசம் உண்டு, பசி இல்லாதவனுக்கும் பாசம் உண்டு. பாசம் என்பது உள்ளம் சார்ந்த விஷயம். அதை ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பாசத்தினால்தான் மனிதர்கள் மார்க்க வரம்புகளை மீறுகிறார்கள். பல்வேறு விதமான இறைநேசத்திற்கு நெருக்கமான காரியத்தை எல்லாம் குழி தோண்டி புதைக்கிறான் என்பதற்கு ஏராளமான சான்றுகள் இருக்கிறது. முதலாவது விஷயத்தை பாருங்கள். இஸ்ரவேல சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தூதராக நம்பினார்கள், ஏற்றுக்கொண்டார்கள். அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன் என்றும் ஏற்றுக்கொண்டார்கள். ஒரு கட்டத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கட்டளை வாங்குவதற்காக, வேதத்தை வாங்குவதற்காக சிறு தூரம் பயணம் சென்றார்கள். மூசாவை முழுமையாக நம்பியவர்கள் மூசா இறை தூதர் தான், இறைவன் ஒருவன் தான் என்று ஆழமாய் நம்பியவருக்கு இந்த முரட்டு பக்தி எப்படி திசை திருப்பியது? அல்லாஹ் பதில் சொல்கிறான். மூசா அந்த இஸ்ரவேலர் மத்தியில் வருகிறான். புது மாத்தைனா கும்பிக்குவா, அல்லாஹ் கிட்ட இருந்து எனக்கு ஒரு வேதம் வந்திருக்கிறது, அதை வலிமையாய் பிடித்துக் கொள்ளுங்கள். வஸ்மாஉ, அதை செவிப்படுங்கள். இதை இவ்வளவு நேரம் நல்லவர்களாய் அன்பார்ந்தவர்களாய் பண்பார்ந்தவர்களாய் இருந்தவர்கள் வேதத்தை காண்பித்தவுடன் எப்படி திசை திருப்பினார், எப்படி பேசினாங்க என்று பாருங்கள். காலு சமயானா, நீ சொல்றதை கேட்கிறோம். வாசைனா, ஆனால் நாங்கள் மாறுதான் செய்வோம். இவ்வளவு நாளாக என்னை தூதராக ஏற்றீர்களே, நான் தான் தூதர், இறைவனின் செய்திகளை கூறுவேன் என்று நம்பினீர்களே, இப்போது ஏன் மறுத்து பேசுகிறீர்கள்? அல்லாஹ் பதில் சொல்கிறான் பாருங்கள். அல்லாஹ் பதில் சொல்கிறான் பாருங்கள்.
ஒரு காளைக்கன்றை பார்க்கிறார்கள். அந்த காளைக்கன்று மீது இருக்கிற பக்தி முரட்டு பாசம் அவர்களை அல்லாஹ்வே ஏற்க விடாமல் தடுத்து விட்டது. இதை அடிப்படையாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பணம் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, அவருடைய சிந்தனையில் பாசம் என்பது ஆயுதத்தை போன்றது. அதை நல்ல வகையில் பயன்படுத்தினால் இறைநேசத்தை பெறலாம். அதை மோசமான முறையில் பயன்படுத்தினால் நரக நெருப்பிலே விழலாம். அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான், பாசம் தான் ஒரு மனிதனை இறைநேசத்தை விட்டு திசை திருப்ப செய்யும். நடுவர் அவர்களே, உங்களுக்கு ஒரு கதை ஒன்று சொல்கிறேன். யாரு சொன்னாங்க, எதுக்கு சொன்னாங்களா கேட்கக்கூடாது.
கதைனாலே அதை நான் யாரு சொல்றாங்க எதுக்கு சொல்றாங்கன்னு கேட்க கூடாது.
இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, பப்ளிக்கா ஒருத்தர் பேசிட்டு வேற இருக்காரு. எவ்வளவு தைரியம்னு பாருங்க. ஒரு ஹஜரத் அவங்க மக்களுக்கு உரை நடத்துறாங்க. உங்க மனைவி கர்ப்பமா இருந்தா உங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கணும்னா இந்த கர்ப்பமா இருக்கிற மனைவி வீட்டுல முகமதுன்னு எழுதுங்க. எப்படி இருக்கு நடுவர் அவர்களே? எழுத தெரியாதவன் யார்கிட்டயாச்சும் வாங்கி எழுதுவான். ஒரு தவறான பக்தியினால் திசை திரும்பப்படுகிறார்கள். நடுவர் அவர்களே, முகமது எழுதிட்டா குழந்தை பிறந்துருமா?
அப்ப குழந்தை இல்லாதவர்களுக்கு ஜக்கரியா எலியா எழுதுனா கர்ப்பம் ஆயிடுவாங்களா?
உருட்டுக்கள் பலவிதமாய் வரும். பக்தியால் தான் மனிதர்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். அல்லாஹ் அதை தான் சொல்கிறான். நீங்கள் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்தின் பெயரால் நடக்கக்கூடிய இந்த மௌலூ, தர்கா, தாயத்து தகடு, அனாச்சாரங்கள், மார்க்கத்தை திசை திருப்புகிற அத்துணையும் முன்னோர்கள் மீதுள்ள இந்த முரட்டு பக்தி, அந்த பாசம் நேசத்தினால் தான் இறைவனை விட்டு திசை திரும்பப்படுகிறார்கள். அல்லாஹ் குர்ஆனில் பதில் சொல்கிறான் பாருங்கள். 5வது அத்தியாயம் 104வது வசனம். وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالُوا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ قَالُوا حَسْبُنَا مَا وَجَدْنَا عَلَيْهِ آبَاءَنَا أَوْ لَوْ كَانَ آبَاؤُهُمْ لَا يَهْتَدُونَ. அல்லாஹ் அருளிய பக்கம் வாருங்கள் என்றால் அல்லாஹ்வின் தூதரின் பக்கம் வா என்று கூப்பிட்டால் போதும். அந்த மூடர்கள், அந்த பக்தி நிறைந்தவர்கள் சொல்வார்களாம், ஹஸ்புனா மா வஜத்னா அலைஹி ஆபானா, எங்கள் முன்னோர்களை நாங்கள் எதில் இருக்கிறோமோ அது எங்களுக்கு போதும். நீ என்ன அல்லாஹ் பக்கமான்னு சொல்ற, அல்லாஹ் தூதர் பக்கமான்னு சொல்ற, அல்லாஹ் எப்படி சொல்லியிருக்காங்க, தூதர் எப்படி சொல்லியிருக்காங்க என்று தௌஹீத்வாதிகள் எடுத்துரைக்கும் போது எங்கள் முன்னோர்களை நாங்கள் அப்படி பார்க்கவில்லையே, எங்கள் முன்னோர்கள் அப்படி கற்றுத்தரவில்லையே. அதை போன்று அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான், ஊரிலே பல வசதிகளிடத்தில் அல்லாஹ்வின் மார்க்கம் இதுதான் என்று எடுத்துரைக்கும் போது எங்கள் முன்னோர்களை நாங்கள் அப்படி பார்க்கவில்லையே சொல்லுவது யாரு? கோடிகளில் குறைபவரின் பதிலும் அதுதான், தெரு கோடிகளில் புரள்பவரின் பதிலும் அதுதான். இங்கு முரட்டு பக்தி தான் வேலை செய்கிறது. எதிர்த்தரப்புல உள்ளவங்க நிறைய விஷயத்தை அடுக்குனாங்க. சகோதரி சொன்னார்கள், உண்டியல் ஏன் வருகிறது? அவர்கள் சொன்னார்கள், நான் கேட்கிறேன், உங்க வீட்டு வாசல்ல உண்டியல் வைங்க, ஒத்த ரூபா உங்களுக்கு கிடைக்குமா? அந்த உண்டியலை யாரின் பெயரால் வைக்கிறான்? நபிக்காக காசு போடு, அவுலியாக்காக காசு போடு. நடுவர் அவர்களே, புரியுறதா?
ரோட்ல இருக்க எல்லாருமே உண்டியல் வச்சா காசு விழுந்துருமா? அதே மாதிரி கேக்குறான், பூசணிக்காவை தொங்க விட்டா அவன் குண்டாய் விடுவான், புடலங்காவை தொங்க விட்டா அவன் ஒல்லியாய் விடுவான். இது இந்த மாதிரி நிறைய கேட்கிறான். அனைத்திற்கும் காரணம் இந்த முரட்டு பக்தி தான். பூசணிக்காவை தொங்க விடு, புடலங்காவை தொங்க விடு, ஜம்முன்னு ஆயிலாம்னு நீங்க சொன்னா யாராச்சும் உங்க பேச்ச கேட்பாங்களா? அனைத்திற்கும் காரணம் இந்த முரட்டு பக்தி தான். உங்களுக்கு இறைநேசம் வேண்டுமா? அல்லாவின் பிரியம் வேண்டுமா? யார் அல்லாவின் தூதருக்கு கட்டுப்பட்டு வாழ்கிறாரோ அவர் வாழ்க்கை அப்படியே பிரதிபலிக்கிறதோ அல்லாவிற்கு கட்டுப்பட்டு ஆவார் என்று அல்லாவின் தூதர் சொன்ன அடிப்படையில் இறைநேசத்தை விட்டு பெரிதும் திசை திருப்புவது இந்த முரட்டு பக்தி, வெறித்தனமான பாசம். பாசத்தையும் வேஷத்தையும் முன்னோர்கள் மீதுள்ள இந்த பக்தியை குழி தோண்டி புதைத்து விட்டால் இறைநேசத்தை விரைவாக பெற முடியும். அல்லாஹ்வும் அல்லாவின் தூதரும் மார்க்க விஷயத்துல கட்டளையிட்ட எந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் உரிமை கிடையாது என்று கூறி என் உரையை முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இறை நேசத்தை திசைத்து பாசம்தான் என்பதை சகோதரி மிக அழுத்தமாக சொல்லியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தங்கள் தரப்பு வாதங்களையும் தரப்புகளையும் மிக அழுத்தமாகவும் ஆதாரபூர்வமாகவும் எடுத்து வச்சிருக்கீங்க. எந்த அணியும் ஒருவர் மற்றவர்களுக்கு சலித்தவர் அல்ல என்ற தோரணையில் இருவருடைய வாதங்களும் சம நிலைக்கு வந்திருக்கிறது. இப்போ இதுல முடிவை நம்ம தெரிஞ்சுக்கணும். முடிவு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால பணமா பாசமா தரப்பினுடைய அடிப்படை. ஒரு தரப்பு பணம் தான் சொன்னாங்க, இன்னொரு தரப்பு பாசம் தான் தூரப்படுத்தும்னு சொன்னாங்க. இதுல நம்ம என்ன விளங்கிக்க கூடாதுன்னா, பணமும் பாசமும் ஏதோ இஸ்லாத்துக்கு எதிரானது என்று விளங்கிக்க கூடாது. பணமும் சரி பாசமும் சரி இறைவனால் நமக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள் தான். பொருளாதாரம்னாலே பாவம் தான், பணம்னாலே மோசம் தான் என்று இஸ்லாம் சொல்லல. பாசம் வைப்பது தவறு, பாசம் உன்னை வழிகேட்டிற்கு கொண்டு விடும் என்று இஸ்லாம் சொல்லல. பணமும் பாசமும் ஒவ்வொரு மனிதனுடைய அடிப்படை தேவை என்று இஸ்லாம் சொல்லுகிறது. பொருளாதாரத்தை திருமறை குர்ஆன் அறிமுகப்படுத்தும் போது பொருளாதாரம் என்பது நன்மை என்று அறிமுகப்படுத்துகிறது. அது அல்லாஹ்வுடைய பேரருள் என்று அறிமுகப்படுத்துகிறது. ஒரு மனிதனுடைய அடிப்படை தகுதி பாசம் எந்த அளவுக்குன்னா, யார் மனிதர்களுக்கு இரக்கம் காட்டவில்லையோ அல்லாஹ் அவர்களுக்கு இரக்கம் காட்ட மாட்டான். எப்போ அல்லாஹ் இரக்கத்தையும் அவர்களுடைய நேசத்தை பெறுவதாக இருந்தால் கூட மனிதர்களுக்கு பாசம் காட்ட வேண்டியது இருக்கு. பாசம் என்பது இஸ்லாத்துக்கு எதிரானது கிடையாது. அதே மாதிரி பணம் என்பதும் இஸ்லாத்துக்கு எதிரானது கிடையாது. அதிகமாக இறை நேசத்தை பெறக்கூடிய காரியங்கள் இதில் இரண்டிலும் இருக்கிறது. அப்ப அல்லாஹ் நேசத்தை நம்ம பெறணும் வைங்களேன், அந்த காரியங்கள் பணத்தின் மூலமாகவும் இருக்கு, பாசத்தின் மூலமாகவும் இருக்கு. இப்போ ஒருத்தர் ஹஜ்ஜுக்கு போறாரு. ஹஜ்ஜு எதுக்கு? இறைவனுடைய நேசத்தையும் நன்மையும் பெறுவதற்கு தான். ஹஜ்ஜு உம்ரா போறதுக்கு காசே இல்லைன்னா ஹஜ்ஜு போக முடியுமா?
எப்ப பணம் என்பது நம்மை இறைவனுடைய திருப்தியை பெறுவதற்கும் உதவி புரியும். தர்மம் செய்கிறோம். தர்மம் செய்வது ஒரு மனிதன் மறைந்து விட்டால் நன்மைகளை பெற்று தருவதற்குரிய ஒரு காரியமாக இஸ்லாம் சொல்லுகிறது. இது போன்ற நன்மையை பெறுவதற்கு தர்மம் என்ற ஒரு வழி இஸ்லாம் காட்டி தருகிறது என்றால், இறை நேசத்தை பெறுவதற்கான ஒரு பாதையாகவும் தர்மத்தை இஸ்லாம் சொல்லுகிறது என்றால், பொருளாதாரம் இல்லாமல் பணம் இல்லாமல் தர்மம் பண்ண முடியுமா? அப்ப பணத்தின் மூலமாக இறைவனின் நேசத்தை பெற முடியும். அதே மாதிரி பாசத்தை எடுத்துக்கலாம். பாசம் மனிதர்களுக்கு இரக்கம் காட்டினால்தான் அல்லாஹ் இரக்கத்தை பெற முடியும். ஒரு ஹதீஸ் பார்த்தோம். அதே மாதிரி பெற்றோருக்கு உபகாரம் செய்வது, அவர்கள் மீது இருக்கக்கூடிய பாசத்தை வெளிப்படுத்துறோம் என்றால் அதன் மூலமாகவும் இறைவனின் நேசத்தை பெற முடியும். பெற்றோர் இருக்கிறாங்களே, அந்த பெற்றோரின் மூலமாகவும் இறைவனின் நேசத்தை பெற்று ஒரு மனிதன் சொர்க்கத்திற்கு செல்வதற்கு வழியை ஏற்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் அவன் நாசமாக போகட்டும்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹ். அந்த வாய்ப்பை நீ பயன்படுத்திக்கலனா நீ நாசமா போடுன்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹ். அப்ப பணமும் சரி பாசமும் சரி, இறைவனின் நேசத்தை நாம் பெற்றுக் கொள்வதற்கு இரண்டுமே இரண்டு கருவிகளாக இருக்கிறது, பாதைகளாக இருக்கிறது. இரண்டு விஷயங்கள் இருக்கட்டும், நம்ம இறை நேசத்தை பெற முடியும். அதனால இரண்டுமே இஸ்லாத்துக்கு எதிரான மாதிரி விளங்கிக்க கூடாது. அடுத்ததாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, எப்படி இந்த பணத்தையும் பாசத்தையும் இறை நேசத்தை பெறுவதற்கான வழி என்று எப்படி இஸ்லாம் சொல்லுகிறதோ எதிராகவும் சொல்லுகிறது. உங்க பொருளாதாரம் ஃபித்துனா, உங்க பிள்ளைகளும் ஃபித்துனா. உங்க பிள்ளை மேல வைக்கிற பாசம் உங்களுக்கு சோதனையா வந்து அமையும். உங்க காசு பணமும் சோதனையா வந்து அமையும். என்ன சோதனையா வந்து அமையும்? இந்த பணத்தின் நோக்கமும் உறவினருடைய பெற்றோருடைய அளவு கடந்த பிரியமும் அல்லாஹ் வழியை விட்டு திசை திருப்பி அமைந்துவிடும் என்று இஸ்லாம் நமக்கு பேசுகிறது. ஒரு இடத்துல நன்மை நினைச்சுக்கலாம், இன்னொரு இடத்துல இது பெரிய சோதனையா இருக்கு. பணமும் சோதனை தான், பாசமும் சோதனை தான். இரண்டிலுமே ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துக்கோன்னு திருமறை குர்ஆன்ல இறைவன் சொல்லுகிறான். அப்ப பணமும் வேணாம் பாசமும் வேணாம்னு விட்டு போனாலும் இறை நேசத்தை பெற முடியாது. பணமும் தேவை, பாசமும் தேவை. இந்த இரண்டையும் பெற்று இந்த இரண்டும் சோதனையா மாறிவிடாமல் உங்களின் உள்ளத்தில் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்து அல்லாஹ் சொன்ன விதத்தில் இரண்டையும் பயன்படுத்தும் மூலமாக தான் இறை நேசத்தை பெற முடியும் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லுகிறது. மனிதர்களுக்கு பணத்தின் மீதும் விருப்பம் இருக்கு, பாசத்தின் மீதும் விருப்பம் இருக்கு. அந்த விருப்பம் அல்லாஹ் விருப்பத்தை தாண்டாமல் இருப்பதில் தான் உன்னோட உலக வாழ்க்கையில அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பரீட்சை இருக்கு. அல்லாஹ் சொல்லுகிறான், பாவிகளின் கூட்டத்திற்கு வழிகாட்ட மாட்டான். யார் பாவிகள்? இறை நேசத்தை விட்டு தூரமானவர்கள் சொத்தை காரணம் காட்டி சரி, சொந்த பந்தத்தை காரணம் காட்டி இறைவனின் நேசத்தை மறந்தாலும் சரி, நீ பாவி என்ற பட்டியலில் இருப்ப, அதிலிருந்து மீளாத வரை என்று இறைவன் சொல்லுகிறான். பணமோ பாசமோ இறை நம்பிக்கை விட்டு மிகைத்து விடும் என்றால் நமது இறைவனுடைய பார்வையில பெரும் பாவமாக தான் அமையும். அத்தியுல்லாஹு அத்தியுர் ரசூல், உங்களிடையே அல்லாஹ்வின் வேதத்தையும் அவனது தூதரின் வழிமுறையும் விட்டு செல்கிறான். நீங்க அவற்றை பின்பற்றினால் ஒரு போதும் வழிகெட மாட்டீர்கள். இந்த இரண்டும் பெற்று வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் அருள் புரிவானாக என்று கூறி இந்த பட்டிமன்றத்தை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.